அருமை தோழர்களே, இங்க இருக்கக்கூடிய அனைவருமே எதற்காக இந்த போராட்டம் நடக்கிறது, ஆர்ப்பாட்டம் நடக்கிறது, இந்தியா முழுமைக்கும் எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது என்பதை தெரிந்த அறிந்த கூட்டம். பின்ன எதுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, கூட்டம் நடத்துறீங்கன்னா, நின்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சாமானிய மக்கள், பெற்றோர்கள், உழைக்கக்கூடிய மக்களை அதிகம் பெற்றிருக்கக்கூடிய இந்த மத்திய சென்னை பகுதியினுடைய பொதுமக்கள், குறிப்பாக கூலி வேலை செய்யக்கூடிய அன்றாடம் காய்ச்சிகளாக இருக்கக்கூடிய தினம்தோறும் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து நான் படிக்கல, என் பிள்ளையை எப்படியாவது மருத்துவர் ஆக்கிடணும்னு கனவோடு நிற்கக்கூடிய பெற்றோர்களுக்காக தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. திராவிடர் கழகத்தை பொறுத்தவரை நீட் தேர்வில் முறைகேடு இருப்பதால் நாங்கள் நீட்டை எதிர்க்கவில்லை. நீட்டு சரியான முறையில் நடந்தாலும் நீட் தமிழ்நாட்டுக்கு கூடாது என்பதுதான் திராவிடர் கழகத்தினுடைய நிலைப்பாடு. அனிதாவினுடைய மரணத்திற்கு முன்பிருந்தே எங்களை போன்ற இளைஞர்களை, மாணவர்களை தமிழ்நாடு முழுவதும் இருசக்கர வாகன பரப்புரை பிரச்சாரத்திற்கு திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் அனுப்பி வைத்தார். அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் நாங்கள் கத்திய போது, பேசிய போது தமிழ்நாட்டில் இருந்த பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் அந்த சிக்கல் புரியவில்லை. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கட்சிகள் மட்டும் நீட்டை எதிர்க்கவில்லை, இங்கு இருக்கக்கூடிய சமூக நீதியை ஆதரிக்கக்கூடிய கட்சிகள் மட்டும் நீட்டை எதிர்க்கவில்லை, தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பெற்றோரும் மாணவர்களும் பிஜேபியை தவிர நீட்டை எதிர்த்து நிற்கிறார்கள் என்பதை நாம் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும். பிஜேபி என்ற ஒரு கட்சி தான் இன்றைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருந்த போதும் கூட சட்டமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் நீட் எதிர்ப்பு மசோதாவை கொண்டு வந்த போது இந்திய வரலாற்றிலேயே அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து நிறைவேற்றப்பட்ட மசோதாவாக நீட் எதிர்ப்பு மசோதா தமிழ்நாட்டில் தாக்கல் செய்யப்பட்டது. அதையும் இன்றைக்கு வரை அந்த மசோதாவிற்கு கையெழுத்து போடவே முடியாதுன்னு குடியரசுத் தலைவர் அடம்பிடித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அடம்பிடிப்பதற்கு காரணம் பிஜேபியாக இருக்கிறது. ஏன் நீட்டு வேண்டாம்? எல்லாம் உங்க பிள்ளைங்க திறமையான பிள்ளைங்க தானே, படிக்க முடியாதா? இந்த கேள்வியை தான் நம்மளை பார்த்து கேட்குறாங்க. ஏன் தமிழ்நாட்டு பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப திறமையானவங்கன்றீங்க, அந்த பிள்ளைங்க நீட்டு படிச்சா என்ன, நீட் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியாதா? நியாயமான கேள்வி. மற்ற மாநிலங்கள் எத்தனையோ மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டார்களே, உங்க பிள்ளைகளுக்கு என்ன கஷ்டம்? அப்ப இத்தனை வருஷமா திறமையா இருக்கோன்னு பொய் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரே ஒரு செய்தியை தான் நாம் அவங்க கிட்ட சொல்லணும். நீட் என்பது தேர்வாக இருந்தால் நாம் ஆதரிப்போம். நீட் தேர்வல்ல, இது ஒரு சூதாட்டம், இது ஒரு ஊழல், வியாப ஊழலை தாண்டிய ஊழல் நீட்டில் தான் நடந்திருக்கிறது.
ஊழலை எங்களால் ஆதரிக்க முடியாது, இந்த சூதாட்டத்தை எங்களால் ஆதரிக்க முடியாது. கல்வியாளர்கள் பிரின்ஸ் கஜேந்திர பாபு சாரை போன்றவர்களெல்லாம் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இது தேர்வுன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்கன்றாங்க. கடுமையாக அவர்கள் கோவப்பட்டு சொல்லுகிறார்கள். தேர்வுனா என்ன? நீங்க இவாலுவேட் பண்ணணும்ல. இப்போ ஒண்ணு வேணா, நம்ம பிள்ளைங்க நம்மளே எல்லாரும் தேர்வு எழுதியிருப்போம். அஞ்சு மார்க் கேள்வி, பத்து மார்க் கேள்வி இருக்கும், பன்னெண்டு மார்க் கேள்வி இருக்கும். அஞ்சு மார்க் கேள்வியில சில பிள்ளைங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்னா, கணிதத்துல விடையை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு போயிருக்குங்க, ஸ்டெப்பு மறந்துருக்கும். விடையை மட்டும் சரியா எழுதிட்டு ஸ்டெப்பெல்லாம் தப்பா ஒரு பிள்ளை எழுதும். இன்னொரு பிள்ளை என்ன பண்ணும்னா, ஸ்டெப்பெல்லாம் தெரியும், இதுக்கு அடுத்து இது இது வரும்னு சொல்லி பதில் தப்பா இருக்கும். இன்னொரு பிள்ளை என்ன பண்ணும்னா, ரெண்டு ஸ்டெப்பு கரெக்டா போட்டிருக்கும், மூணாவது ஸ்டெப்பு தெரியாது, ஃபார்முலா மட்டும் தெரியும். இப்போ இந்த மூணுமே படிக்க தகுதி வாய்ந்த பிள்ளைகள் தான். ஸ்டெப்பை எழுதின பிள்ளைக்கு அஞ்சு மார்க்குக்கு நாலு மார்க் தருவாங்க பதில் தப்புனால. இதே ஃபார்முலா மட்டும் தெரிஞ்ச பிள்ளைக்கு ஒரு மார்க் தருவாங்க. ஃபார்முலாவை சரியா எழுதி ஸ்டெப்பை தப்பா எழுதி விடையை மட்டும் சரியா எழுதின பிள்ளைகளுக்கு முயற்சி பண்ணதுக்காக ஒரு மார்க் தரக்கூடிய இவாலுவேஷன், தேர்வு எப்படி நடக்கணும், அந்த பிள்ளைகளுடைய ஆர்வம் எப்படி இருக்கு, திறமை எப்படி இருக்கு, என்ன புரிஞ்சிருக்கு என்பதை பார்ப்பதுதான் தேர்வு முறை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, தேசிய தேர்வு முகமை தேர்வு நடத்தல. ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு பண்ணையில் கோழிகளையும் மாட்டையும் ஆட்டையும் அடைக்கிற மாதிரி மாணவர்களை அடைத்து வைத்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக இந்த கேள்வியை நீ டிக் அடிச்சனா போதும், இதுக்கு இதுதான் பதில், கண்ணை மூடிக்கிட்டு முதல் வார்த்தையை பார்த்தேன்னா இதுதான் பதில் என்று அந்த பிள்ளைங்களை நாலு வருஷமா மூணு வருஷமா ரெண்டு வருஷமா வேறு எதை பற்றியும் சிந்திக்காமல் ஒரு அஞ்சு மார்க் கேள்வியை எப்படி எழுத வேண்டும் என்ற புரிதலற்ற மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஊழல் முறைதான் இந்த நீட் ஊழலாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது முக்கியமான செய்தி, தமிழ்நாட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு நீட்டு எழுத முடியாததுன்னு கிடையாது. நீட்டு எழுத முடிந்தாலும் சரி, ஆனால் எங்களால் எழுத முடியாது. காரணம், ஏற்கனவே தகுதியான கல்வி முறையை பெற்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. உங்களுடைய தகுதியற்ற நீட்டை எங்கள் பிள்ளைகள் எழுத முடியாது. நீட் என்பது தகுதியற்ற தேர்வு, நீட் என்பது திறமையற்ற தேர்வு, நீட் என்பது தகுதிக்கான தேர்வு என்று இவர்கள் சொல்லக்கூடிய பொய்யை நாம் முறியடிக்க வேண்டும். என்ன சொல்லி நீட்டு கொண்டு வந்தாங்க? ரெண்டு விஷயம் சொன்னாங்க. நாங்க தகுதியான மருத்துவர்களை உருவாக்குறோம், நீங்க மனப்பாடம் பண்ணி கெட்டு போயிட்டீங்கன்னாங்க. இங்க இருக்கக்கூடிய என்னை விட பெரியவர்களுக்கு தெரியும், ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி, குறைஞ்சது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மாலாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நாங்க பள்ளிக்கூடத்துக்கு நுழைஞ்சப்ப கூட சொல்லியிருக்காங்க, மாதா பிதா குரு தெய்வம், அப்படிதானம்மா? இதுதான் வரிசை நமக்கு சொல்லி சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு இருபது முப்பது வருஷத்துல பாத்தீங்கன்னா டீச்சர் ட்ரைனிங் படிக்க நம்ம ஆட்கள் இந்த பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டிலாம் போனா வக்கத்தவன் வாத்தியாருக்கு வேலைக்கு போவாங்கன்ட்டாங்க. இங்க ஆசிரியர்கள் கூட இருக்கலாம், தவறா நினைச்ச கூடாது, நான் சொல்லலை. ஏன்னு கேட்டா ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்மவர்கள் வாத்தியார் வேலைக்கு போக முடியல, இப்ப நம்ம ஆட்கள் வாத்தியார் வேலைக்கு போறதுனால அது தகுதியற்றதாக மாறிவிட்டது என்று திட்டமிட்டு பித்தலாட்டத்தை கிளப்பி விடுகிறார்கள். அதே மாதிரிதான் மருத்துவத்தையும் நூறு வருஷத்துக்கு முன்னாடி புனிதமானது. ஏன்னா வைத்தியம் பார்த்தவங்க எல்லாம் அவாலா இருந்தாங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் மருத்துவம் என்பது புனிதம். ஆனா இன்னைக்கு நிலைமைக்கு என்ன சொல்றாங்க? மருத்துவ கல்லூரிகள் எல்லாம் திறமை இல்லாம ஆயிடுச்சு, தகுதி இல்லாம ஆயிடுச்சு. என்ன காரணம்? நூறு வருஷத்துக்கு முன்னாடி சமஸ்கிருதம் படிச்சாதான் மருத்துவ கல்லூரியில சேர முடியும்னு சொல்லி வைத்திருந்த சட்டத்தை சமஸ்கிருதத்துக்கும் மருத்துவம் படிப்புக்கு என்ன சம்பந்தம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு அது தெரியுமான்னு நமக்கு தெரியல. மந்திரம் ஓதுறதுக்கு மருத்துவமனைக்கு போறாங்களா? மந்திரம் ஓதுறதுக்கு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்களா? இல்ல வைத்தியம் பார்க்க போறாங்களா? வைத்தியம் பார்க்க போறதுக்கு சமஸ்கிருதம் எதுக்கு தேவை? அப்ப சமஸ்கிருதம் படித்தால்தான் மருத்துவக் கல்லூரிக்கு நுழைய முடியும் என்று சொன்னதை நீதி கட்சி தான் மருத்துவ படிக்கும் சமஸ்கிருதத்துக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது, சமஸ்கிருதம் தெரிந்தால்தான் மருத்துவம் படிக்க முடியும் என்ற ஆணையை ரத்து செய்தது. அன்னைக்கு சொன்னவங்க இன்னைக்கு வந்துகிட்டு சமஸ்கிருதம் படின்னு நம்மளை கேட்க முடியாது, நீ எல்லாம் ஏன் படிக்க வரேன்னு நம்மளை கேட்க முடியாது. பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களை, ஏழை எளிய மக்களை. அதனால அவங்க வேற வார்த்தையில என்ன சொல்றாங்கன்னா, நீட் தேர்வு, நீட் எழுதுனாதான் உனக்கு தகுதி. சரி, நியாயமானது, நீங்க சொல்லுங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. எழுநூத்தி இருபது மார்க்குக்கு தேர்வு வைப்போம், உங்க பிள்ளைங்க அதுக்கு எழுநூத்தி இருபதுக்கு நாங்க சொல்ற கட் ஆஃப் எடுத்தா சீட்டு கிடைக்கும். சரி, எழுநூத்தி இருபது மார்க் எப்படி எடுக்கணும்? பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, இயற்பியல், வேதியியல், உயிரியல்ல உங்களுக்கு நாங்கள் கேள்வித்தாள் கொடுப்போம். இந்த கேள்வித்தாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னா நூற்றி எண்பது கேள்வித்தாள் கேட்போம், ஒரு கேள்விக்கு நாலு மார்க்கு, எழுநூத்தி இருபது மார்க் எடுக்கணும். சரிங்க கொடுங்கன்னு நம்ம பிள்ளைகளும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கோச்சிங் கிளாஸ் போய் பரீட்சை எழுதுச்சுங்க. போன வருஷம் எழுதின பரீட்சையில அருமை பெற்றோர்களே, தோழர்களே, எழுநூத்தி இருபதுக்கு நானூத்தி இருபது மார்க் ஒரு பையன் வாங்குறான். இன்னொரு பையன் எழுநூத்தி இருபதுக்கு நூத்தி அறுபத்தஞ்சு மார்க் வாங்குறான். இப்ப நியாயப்படி இவங்க கட் ஆஃப் படி பாஸ் மார்க் எடுத்த நானூத்தி இருபது மார்க் எடுத்த பையனுக்கு சீட்டு கிடைக்கணுமா, இல்ல நூத்தி அறுபத்தைந்து எடுத்து பாஸ் மார்க்கை எட்டாத கட் ஆஃப் எட்டாத பையனுக்கு மார்க் சீட்டு கிடைக்கணுமா? நானூத்தி இருபது எடுத்த பையனுக்கு தானே நியாயப்படி பார்த்தா சீட்டு கிடைக்கணும். ஆனா இல்ல. ஏன் இல்லைன்னு கேட்டா அவங்ககிட்ட ஐம்பது லட்சம் இல்ல, நூத்தி அறுபத்தஞ்சு மார்க் எடுத்த பையன்ட்டு ஐம்பது லட்சம் இருக்கு. இப்ப இதுல எங்க தகுதி வந்துச்சு? பணம் இருந்தால் உன்னால லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் காசு கட்ட முடியும்னா, லஞ்சம் கொடுக்க முடியும்னா சீட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன் என்று சொன்ன தகுதியற்ற தேர்வு தான் நீட் நுழைவுத் தேர்வு என்பதை நாம் எல்லா மக்களிடத்திலும் சொல்ல வேண்டும். ரெண்டாவது சொன்னாங்க, ஊழலற்ற ஆட்சியை தர இருக்க எப்ப தருவாருன்னு தெரியல, பத்து வருஷம் தரல, இப்ப தருவேன் இருக்காரு. சொன்ன Modi ஊழலை ஒழிப்பதற்காக தான் நீட்டு. கொள்ளையை தடுக்கிறாங்களாம். பிரைவேட் காலேஜ்ல நடக்கிற கொள்ளைகளை தடுத்து இருபத்தி லட்சம் லட்சம் ஐம்பது லட்சம் நீங்க போய் டொனேஷன் கட்டுறீங்க, ஏழை எளிய மக்கள் கவர்மெண்ட் காலேஜுக்குள்ள வர முடியல, உங்களுக்காக தாங்க நீட்டு. இந்த இரண்டாவது செய்தியும் பொய். முன்னாடி என்னன்னு கேட்டா டேபிளுக்கு அடியில வச்சு பயந்து பயந்து கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க இப்ப நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி மூலமா நேரடியாக கொள்ளையடித்து ஊழல் செய்து லஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு தேர்வு முறைதான் நீட் நுழைவு தேர்வு. இதுல உங்க தகுதி எங்க வந்துச்சு? ஊழல் ஒழிப்பு எங்க வந்துச்சு? ஊழல் ஒழிப்பு எந்த அளவுக்கு தெரியுமா நடந்திருக்கு? ஒரு கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணா ஆறு லட்சமா என்டிஏ நடத்தின நெட் தேர்வு. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, நம்ம எல்லாரும் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் கிடையாது, பெரிய அம்பானி அதானி கிடையாது. டீ கடை வச்சு, மளிகை கடை வச்சு, துணி கடை வச்சு அன்னன்னைக்கு கிடைக்கிற வேலையை பார்த்து ஆட்டோ ஓட்டி என் பிள்ளைய படிக்க வச்சிடணுன்ற கனவோடு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்காங்க. அந்த இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் பன்னெண்டாவதுல என் பிள்ளை மார்க் எடுத்துட்டா, நல்ல மார்க் எடுத்துட்டா, அடுத்த வருஷம் அஞ்சு வருஷத்துல டாக்டர் ஆயிடும் அப்படின்னு கனவோடு இருந்தப்ப Modi யினுடைய இந்த ஆட்சி நேரடியா அரசு கூட இந்த தேர்வை நடத்துறது இல்ல. அரசு நடத்தக்கூடிய தேர்வு அல்ல நீட், கிளாட், கியூட்டு எல்லாமே யார் நடத்துறாங்கன்னா என்டிஏ. நெட்டும் நீட்டும் அவங்க நடத்துறாங்க. அதுக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்டா. அதை வந்து இன்னைக்கு ரத்து பண்ணியிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய சூழ்ச்சியை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் இன்னும் ஒரு மூன்று செய்திகளை சொல்லி நிறைவு செய்கிறேன். என்னங்க நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு கேட்டா, அதை நீங்க பாஸ் பண்ணா உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் பிஹெச்டி பண்ண. இல்லை அதை நீங்க கட் ஆஃப் எடுத்து பாஸ் பண்ணீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக போகலாம். அதுக்கு பேர் தான் நெட் எக்ஸாம். எங்களை போன்ற மாஸ்டர் டிகிரி முடிச்சவங்க எல்லாருமே அதை எழுதலாம். இன்னைக்கு அந்த தேர்வு நடந்து முடிஞ்சிருக்கு. நடந்து முடிஞ்ச தேர்வை பத்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் எழுதியிருக்காங்க. ரத்து பண்றாங்க. ஏன் ரத்து பண்றாங்கன்னு கேட்டா, தூய்மைவாதிகளான பிஜேபி சொல்றாங்க முறைகேடு நடந்துருச்சுங்க, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு, லீக் ஆன பிறகு நடந்த ஒரு தேர்வு நியாயமான தேர்வா இருக்க முடியுமா, அதனால ரத்து பண்றாங்களாம். இப்ப நம்ம என்ன கேட்குறோம், பேப்பர் லீக் ஆன நெட் தேர்வையே ரத்து பண்றேன்னு சொன்னா இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு கிரேஸ் மார்க் கருணை மதிப்பெண் கொடுத்து கோடிக்கணக்கில் ஊழல் நடந்து கேள்வித்தாளை கசிய வைத்து இந்தியாவில் நடைபெற்ற தேர்வு ஊழலில் முதன்மை ஊழலாக நடந்திருக்கக்கூடிய நீட் தேர்வை ஏன் ஒன்றிய அரசு ரத்து செய்ய மறுக்கிறது?
ஏன் மறுக்கிறாங்க தெரியுமா? நெட் தேர்வு இந்த வருஷத்துல இருந்து தான் லாபம் ஈட்டக்கூடிய தொழிலா மாறி இருக்கு. நீட் தேர்வு எட்டு வருஷமா லாபம் ஈட்டக்கூடிய தொழிலாக தான் பிஜேபிக்கு இருந்தது. இது ஏதோ இந்த வருஷம் நடக்கிற முறைகேடு அல்ல. ரெண்டாயிரத்தி பதினேழுல தொடங்கி வருஷ வருஷம் முறைகேடுகள் நடந்தது. இந்த வருடம் மிகப்பெரிய அளவில் பல மாணவர்கள் பாதிக்கப்பட்டதால் இது வெளியே தெரிந்திருக்கிறது. அருமை தோழர்களே, இந்த தேர்வால் நமக்கு என்ன பாதிப்பு? நம்ம பிள்ளை டாக்டர் படிக்க போறதில்ல, நம்ம பிள்ளை இன்ஜினியர் தான் ஆக போகுது, நம்ம பிள்ளை வந்து ஆர்ட்ஸ் காலேஜ் தான் போக போகுது, எங்க பிள்ளை பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பிஎஸ்சி ஏதாவது ஒரு சயின்ஸ் தான் படிக்க போகுதுன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு ரொம்ப சாதாரணமாக இதை கடந்து போக முடியாது. காரணம், நாம் நீட்டை எதிர்க்கவில்லை என்று சொன்னால், இது மருத்துவத்துக்கு வந்த ஆபத்து என்று நினைத்தால், அடுத்து என்இபி என்று சொல்லக்கூடிய நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்ற தேசிய கல்வி கொள்கையை பிஜேபி திணிக்க முயற்சி செய்கிறது. பல கட்டத்தில் திணித்தும் விட்டது. அப்ப தேசிய கல்விக் கொள்கைனா என்னன்னு கேட்டீங்கன்னா, பன்னெண்டாவது உங்க பிள்ளை புரசைவாக்கத்துல இருக்கிற பள்ளிக்கூடத்துல படிக்கும், இல்ல இங்க சைதாப்பேட்டையிலயோ தேனாம்பேட்டையிலயோ எழும்பூர்லயோ இருக்க பள்ளிக்கூடத்துல படிக்கும். படிச்சு முடிச்சு பன்னெண்டாவதுல நல்ல மார்க் எடுத்துரும். மார்க் எடுத்துட்டு உங்ககிட்ட சொல்லும், அம்மா எனக்கு இங்க லயோலா காலேஜ் போறேன், இல்ல இங்க இருக்கக்கூடிய அரசு கல்லூரிக்கு விண்ணப்பிக்கிறேன், எத்திராஜ் கல்லூரிக்கு போறேன், இங்க இருக்கக்கூடிய ஸ்டெல்லா மேரிஸுக்கு போறேன்னு உங்க பிள்ளை கேட்கும். நீங்க அனுப்ப முடியாது. உங்க கையில காசு இருக்கும், உங்க கையில எப்படியாவது பிள்ளைகிட்ட மார்க் இருக்கும், அனுப்ப முடியாது. ஏன் அனுப்ப முடியாதுன்னா, Modi சொல்றாரு, அமித்ஷா சொல்றாரு, தேசிய கல்வி கொள்கை வந்தால் உங்க பிள்ளை பிஏ இங்கிலீஷ் சேரணும்னா கூட சைதாப்பேட்டையில அரசு பள்ளியில படிச்ச பிள்ளைக்கு டெல்லியில இருந்து நாங்க கேள்வித்தாள் அனுப்புவோம், ஒரே நாடு ஒரே நுழைவுத் தேர்வு, அதை உங்க பிள்ளை கிளியர் பண்ணா பிஏ இங்கிலீஷ்க்கு அட்மிஷன் தருவோம். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான பித்தலாட்டமான தேர்வு முறைகளை இந்த ஒன்றிய பிஜேபி அரசு திணிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதை கேட்டாலும் தகுதியா, திறமையா, குவாலிட்டியா. இவ்வளவு நடந்த பிறகு கூட எப்படி துணிச்சலாக குவாலிட்டியை பத்தி பேசுறாங்கன்னு நமக்கு தெரியல. தந்தை பெரியார் தான் சொன்னாரு, தகுதி திறமை என்பதை விட ஒரு மோசடி சமூகத்தில் இருக்க முடியாது. உன் தகுதியும் தெரியும், உனக்கு சொல்லி கொடுத்தவங்க தகுதியும் தெரியும்னாரு. என்ன தகுதியை திறமையை தமிழ்நாட்டில் குறைச்சலாக இருக்கிறது? அருமை தோழர்களே, திண்டுக்கல் மாவட்டம் என்னுடைய சொந்த மாவட்டம். அந்த பகுதியில ஒருத்தர் கரண்ட் கம்பில ஏறி வேலை பார்க்குறப்ப கான்ட்ராக்டர் ஒருத்தருக்கு கரண்ட் அடிச்சு கை ஒரு கை வந்து செயல் இழந்துருது. தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்க, கை செயல் இழந்துருச்சு, இந்த கையை எடுக்கணும், எடுத்தே ஆகணும்ன்றாங்க. அவரும் ஒரு பொண்ணும் காதலித்து கொண்டிருக்கிறார்கள். கை போயிடணும்னு அந்த பொண்ணு ஒரே அழுக. சரி, நம்ம வேற மாவட்டம் போயாவது வேற மாநிலத்துக்கு போயாவது சிறு அறுவை சிகிச்சை பண்ணிட்டு வரலான்னு அவங்க எங்கெங்கேயோ போய் ட்ரை பண்றாங்க. கேரளாவுக்கு செல்கிறார்கள், எங்கெங்கேயோ போறாங்க. இருபது லட்சம் இல்லாம ஒன்றும் பண்ண முடியாதுன்றாங்க. சரி, இந்த கையை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு அழுது குமுறிட்டு அவங்க சென்னைக்கு வராங்க. இங்கு வந்து அரசு மருத்துவமனையில் பார்க்கிற போது முதல் முறையாக இந்தியாவிலேயே கை மாற்று அறுவை சிகிச்சை செய்து இன்றைக்கும் நலமாக அந்த நபரை வாழ வைத்த மாநிலம் தமிழ்நாடு. நீட் எழுதாத மருத்துவர்கள் அந்த கை மாற்று அறுவை சிகிச்சையை செய்தார்கள். அவங்க என்ன தேர்வு எழுதுனாங்க? நீட் எழுதுனாங்களா? இன்றைக்கு உலக நாடுகள்ல இருந்து பலர் சென்னையை தேடி மருத்துவத்திற்காக வருகிறார்கள். காரணம் என்ன? ஒன்னே ஒண்ணுதான், அவங்களுக்கு திறமை தகுதி என்பதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நீட்டை எல்லாரும் எழுதலாம், ஃபாரினர்ஸ் எழுதலாம், என்ஆர்ஐ எழுதலாம், ஓவர்சீஸ் சிட்டிசன் எழுதலாம். நாளை பின்ன நீட்டு தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு எங்களை போன்றவர்கள்லாம் வயசாயிடுச்சுன்னா இளைஞர்கள் கேட்டுக்கங்க, ஒரு ஐம்பது வயசுல நம்ம ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப முடியலைங்க, கை அடிபட்டுருச்சு, ரத்தம் ஒழுகுது, வயிற்று கடுப்புன்னு போறோன்னு வைங்க, ஃபாரினர் ஒருத்தர் உட்காந்துருப்பாரு, இல்ல வட இந்தியால இருந்து வந்து ஒருத்தர் உட்காந்துருப்பாரு, வட இந்தியால உத்தரப்பிரதேசத்துல இருந்து வந்து இங்க இருக்க அரசு மருத்துவமனையில உட்காந்துருப்பாரு. நம்ம போய் நம்ம மொழியில வயிற்று கடுக்குதுன்னுவோம், வயிறு வலிக்குதுன்னுவோம், மொழி புரியாது. பெரிய லட்சக்கணக்கில் கொடுத்து படிச்சுட்டு வராங்களே, கார்பரேட்டுகளுக்கு அள்ளி கொடுத்து வந்த குடும்பமா இருப்பாங்க, ஹைஃபையா இருப்பாங்க, சொபஸ்டிகேட்டடான வாழ்க்கை வாழ்ந்தவங்களா இருப்பாங்க. தொட்டு பார்த்து நமக்கு சிகிச்சை அளிப்பார்களா? இன்னைக்கு நீங்க ஆரம்ப சுகாதார நிலையத்துல போய் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவமனைக்கு போய் மகப்பேறு பார்க்கணும், பிரசவ வலி என்று ஓடக்கூடிய மகளிரை தொட்டு பார்த்து இதுதாம்மா பிரச்சனை என்று சொல்லக்கூடிய மனிதாபிமான மனிதாபிமானம் மிக்க மருத்துவர்களை உருவாக்கி வைத்திருக்கிறோம். இந்த நீட் தேர்வு பணத்தின் மீது ஆசையை அதிகப்படுத்துகிறது. ஐம்பது லட்சம் கட்டி படிச்சுட்டு வரவங்க ஐம்பது லட்சத்தை நம்ம கிட்ட எடுக்க நினைக்க மாட்டாங்களா? இது இயல்பு தானே. அப்ப அவ்வளோ க கட்டி படிக்க வச்சிருக்காங்கன்னா நோக்கம் என்ன? இதை போய் சம்பாதிச்சுக்கன்னு தானே சொல்லி விடுவாங்க. அப்ப சம்பாதிப்பதற்கான ஒரு துறையாக, கொள்ளையடிப்பதற்கான ஒரு துறையாக, மனிதநேயமற்ற துறையாக மருத்துவத்தை மாற்ற துடிக்கிறது பிஜேபி அரசு. அதற்கு அவர்களுக்கு ஏவலாளாக வேலை பார்க்கக்கூடியது என்டிஏ. எனவே தோழர்களே, இறுதியாக ஒன்றுதான், அரசமைப்பு சட்டப்படி இது தவறு என்று சொல்லுவதற்கான காரணத்தை சொல்லுகிறேன். மாநில பட்டியல் ஸ்டேட் லிஸ்ட்னு சொல்றதுல நீங்க சும்மா யாராவது இளைஞர்கள் கூகுள் பண்ணி கூட பார்க்கலாம். என்ட்ரி சிக்ஸ், ஆறாவது என்ட்ரியில போய் பார்த்தீங்கன்னா public health and sanitation hospitals அப்படின்றது மாநில பட்டியல்ல இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க, பொது சுகாதாரமும் மருத்துவமனைகளும் மாநில பட்டியலுக்கு கீழே வரும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியையும் ராமச்சந்திரா இங்க இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மருத்துவக் கல்லூரியும் இங்க இருக்கக்கூடிய கீழ்ப்பாக்க மருத்துவக் கல்லூரியையும் பராமரிக்க வேண்டிய, பொது சுகாதாரத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னா மாநில அரசுக்கு இருக்கு. அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்துக்கும் அதுதான் அரசமைப்பு சட்டப்படி. மருத்துவமனையை நம்ம பாதுகாக்கணுமா, பொது சுகாதாரத்தை நம்ம பாதுகாக்கணுமா? பொது சுகாதாரத்தை காக்க வேண்டிய மருத்துவமனையில் வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்களை ஒன்றிய அரசு அப்பாயிண்ட் பண்ணுமா? அது எப்படி நடக்க முடியும்? எங்கள் மாநிலத்தின் பொது சுகாதார பொது சுகாதாரத்தையும் எங்கள் மாநிலத்துடைய மருத்துவ கட்டமைப்பையும் நல்லா பார்த்துக்கணும்னா அது எங்கள் மாநிலத்திலிருந்து உருவாகக்கூடிய மருத்துவர்களால் தான் முடியும். எனவே எங்களுக்கு நீட் தேர்வு தேவையில்லை என்ற முழக்கத்தை நாடு முழுவதும் இன்றைக்கு எழுப்பி இருக்கிறோம். நடக்குமா நடக்காதா? Modi பெரிய சர்வாதிகாரியாச்சே, முடியுமான்னு கேட்டா இன்னைக்கு ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கே அவருக்கு முடியுமான்னு நமக்கு தெரியல. அதனால இதுலெல்லாம் அவர்களால் முரண்டு பிடிக்க முடியாது. வெற்றி கிட்டும் வரை போராடுவோம் என்பது அல்ல, நாம் வெற்றி அடைந்தே தீர்வோம், அதுவரை போராடியே ஆக வேண்டும். களத்திற்கு வாருங்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை திராவிடர் கழகத்தின் சார்பாக ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும் விடுத்து நான் முடிக்கிறேன். வருகின்ற ஜூலை பதினொன்னாம் தேதி தொடங்கி ஜூலை பதினைந்து வரை ஐந்து குழுக்களாக கன்னியாகுமரி, தாராபுரம், புதுச்சேரி, சென்னை ஆகிய ஐந்து இடங்களிலிருந்து புறப்பட்டு சேலம் வரை இருசக்கர வாகன பரப்புரை பிரச்சாரத்தில் தமிழ்நாடு முழுவதும் திராவிடர் கழக மாணவர்களும் இளைஞர்களும் செல்ல இருக்கிறோம். எந்த இடத்திலெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாணவர் அமைப்பும் இளைஞர் அமைப்பும் எங்களோடு தோளோடு தோள் நிற்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.